Ave Maria, gratia plena, Dominus tecum.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய வணக்க மாதத்திலே நாம் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளிலே சிறப்பாக புனித தூண் அன்னையை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆங்கிலத்திலே அவர் லேடி ஆஃப் பில்லர் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த தூண் அன்னையை குறித்து சிந்திக்கிற பொழுது, அன்னை மரியாள் ஏற்படுத்திய அற்புத காட்சிகளிலே இது மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. ஏனென்று சொல்லுவோம் என்றால், இறையியலாளர்கள் சொல்வது போல பை லொகேஷன், அன்னை மரியாள் உயிரோடு இருக்கும் பொழுதே இன்னொரு இடத்திலே காட்சி அளித்ததைத்தான் இந்த காட்சி நமக்கு விரிவுபடுத்துகிறது. ஜனவரி 2 கிபி 40வது ஆண்டிலே புனித திருத்தூதரான யாக்கோபுக்கு அவர் மறைப்பணி செய்த இடத்திலே அன்னை காட்சி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஸ்பெயின் நாட்டிலே சரகோசா என்கின்ற இந்த இடத்திலே திருத்தூதரான யாக்கோபு மறைப்பணி செய்கின்ற சூழலில் அதிகமான இன்னல்களையும் எதிர்ப்புகளையும் சந்திக்கிற ஒரு சூழலிலே அவர் சோர்ந்து காணப்படுகிறார். மக்களுடைய விசுவாசம் தளர்ந்து இருக்கக்கூடிய அந்த நிலையிலே அவர் சோர்ந்திருந்த நேரத்திலே அன்னை மரியாள் எருசலேமில் உயிரோடு இருக்கிற அதே சமயத்தில் ஸ்பெயின் நாட்டில் சரகோசா என்கின்ற அந்த இடத்திலே யாக்கோபுக்கு அவர் காட்சி கொடுக்கிறார். அவருடைய காட்சி ஒரு மிகப்பெரிய தூணின் மீது அன்னை நிற்பவராகவும் கையிலே குழந்தை இயேசுவை ஏந்தியவராக அவர் யாக்கோபுக்கு காட்சி கொடுக்கிறார். அந்த நேரத்திலே யாக்கோபுக்கு அன்னை மரியாள் வெளிப்படுத்திய செய்தி என்னவென்றால், எந்த இடத்தில் விசுவாச தளர்வு இருக்கிறதோ, எந்த மக்கள் உன்னை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்களோ அதே மக்கள் கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக மாறுவார்கள் என்கின்ற ஒரு செய்தியை அன்னை மரியாள் கொடுக்கிறார். மேலும் எப்படி இந்த தூணானது உறுதியோடு இருக்கிறதோ அதுபோல கிறிஸ்தவ மக்கள் விசுவாசத்திலே வேரூன்றிய மக்களாக இருப்பார்கள் என்கின்ற செய்தியை திருத்தூதரான யாக்கோபுக்கு அன்னை மரியாள் வெளிப்படுத்துகிறார். ஆக இந்த தூண் அன்னை இன்றைய நாளிலே நம்முடைய விசுவாசத்தையும் இறை நம்பிக்கையும் நாம் ஆழம் பெறுவதற்கும் உறுதிப்படுத்துவதற்கும் ஒரு ஊன்றுகோலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அன்னையிடத்தில் நம்மையே சரணடைவோம். அந்த அன்னை தொடர்ந்து நம்மை வழி நடத்தட்டும்.